Hi all, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு ஃபிஷ் ஃப்ரை தாங்க. என்னது ஃபிஷ் ஃப்ரைன்னு சொல்லிட்டு இப்படி போடுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது கனவா மீன் வறுவல், ஸ்குவிட்டுன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcomes to Deeps Delicious Kitchen. இந்த கனவா மீன் பார்த்துட்டிங்க ரொம்ப மருத்துவ குணம் ஜாஸ்தியாக இருக்குங்க. இது வந்து ரத்த சோகைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விட்டமின் B12 இதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கொலஸ்ட்ராலையும் இது கண்ட்ரோல் பண்ணும். வீக்லி ஒன்ஸ் எடுத்துட்டால் கண்டிப்பாக இம்யூனிட்டியும் நமக்கு ஜாஸ்தியாகும்னு சொல்கிறாங்க. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. இது தலைப்பகுதியை இப்படி நல்லா பிடிச்சி இழுத்திங்கன்னா வந்துடும். இதோட முதுகுத்தண்டில் இப்படி பிளாஸ்டிக் மாதிரி ஒரு எலும்பு மாதிரி ஒன்று இருக்கும். அதை மட்டும் எடுத்தால் போதும், வேறு எந்த எலும்பும் இருக்காது. குழந்தைங்க நல்லா சாப்பிட்லாம். இந்த ஸ்கின் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்கின்னை வந்து நல்லா நம்ம உரித்து எடுத்துடலாங்க. இப்படி ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நடுவில் இருக்கிற பாகத்தை நீங்கள் வந்து ஒரு டேப் ஓப்பன் பண்ணி உள்ளே இது பண்ணிங்கனாவே உள்ளே இருக்கிற கசடு இதெல்லாம் வெளியில் வந்துடும். ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை நீளவாக்குலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. ஏன்னா இது தொக்கு மாதிரி ஒரு வறுவல் மாதிரி தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி பதம் கட் பண்ணி எடுத்துட்டா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஷேப் இருந்தால் நல்லாயிருக்கும்னு எடுத்துட்டோம். நம்ம இந்த வறுவலுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு கடாயில் ஒரு 4 வரமிளகா, ஒரு ஸ்பூன் வரமல்லி, 2 பட்டை, 2 கிராம்பு, மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோங்க. இந்த ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி ஒரு இன்ச்சு, சின்ன வெங்காயம் ஒரு 10 நம்பர், பெரிய வெங்காயம் 1 நம்பர் சேர்த்திட்டு தக்காளி ஒன்று சேர்த்தி ட்ரை ரோஸ்ட்டே பண்ண போகிறோங்க. நான் ஆயில் எதுவும் விடலை. அதுலேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலை உள்ளே சேர்த்திட்டு நம்ம பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சி எடுத்துட்டோங்க. இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போது நம்ம கனவா மீனை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ ஒரு பவுலில் நம்ம கனவா ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கிறோங்க. அது கூட மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்திக்கிறாங்க. இது கலருக்காக சேர்த்திக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. இது ஊறட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோங்க. தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்திட்டு இஞ்சி பூண்டை நல்லா தட்டி சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 நம்பர், பெரிய வெங்காயம் 1 சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். அது கூட வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இது பச்சை வாசம் போனதுக்கு அப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா வதங்கிறதுக்கு 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கனவா மீனை வந்து அந்த கலவையை நம்ம இப்போ சேர்த்திக்க போகிறோம். இந்த மீனை உள்ளே சேர்த்திடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டுங்க. இது வேகிறதுக்கு நம்ம எந்த தண்ணியும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, இதிலிருந்தே நல்லா தண்ணி வரும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு இதை வந்து குக் பண்ணுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்தலை. தண்ணி எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? இது கனவா மீன்லேருந்து நல்லா தண்ணி விடும். நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்த்தாதீங்க. இந்த தண்ணியில் நம்ம குக் பண்ணாவே அது நல்லா குக் ஆயிரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டே குக் பண்ணுங்கள். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுங்க. இப்போ 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 2லேருந்து 3 டைம் நான் எடுத்து குக் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வற்றி தொக்கு மாதிரி வந்துருச்சு. இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம குக் பண்ண வேண்டியது வரும். கொத்து கருவேப்பிலையை நம்ம இது கூட தூவி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். இனிமேல் நீங்கள் மூடி போட வேண்டாம், ஏன்னா தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. பட் இன்னும் நல்லா கிரேவி பார்த்து நல்லா தொக்கு மாதிரி வரதுனால நிமிஷம் நான் குக் பண்ணுறேன். நல்லா வதக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா தொக்கு பதம் கன்சிஸ்டன்சி வந்துருச்சுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெறுமனே சாப்பாடு கூடயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், இல்லை தயிர் சாப்பாடு ரசத்து கூட வச்சு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ஜாஸ்தியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம கெட்ட கொலஸ்ட்ராலை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுது. ப்ரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. எலும்பை வந்து ரொம்ப வலுப்படுத்தியும் நமக்கு தருதுன்னு சொல்கிறாங்க. தேவையில்லாத கொழுப்பை கரைச்சி விட்டுருதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.